அது ஜஸ்டினோட டியூன் தான். ஒரு டியூன் தான் ஒரு பாடலுக்குள்ள கவிதையையும் கதையும் உருவாவதற்கு மிக முக்கியமானதாக இருக்குது. அதியனுடைய அந்த கதைக்குள்ளே போயிட்டு என்னால் கவிதைகளை வைக்க முடிஞ்சதுன்னா அது ஜஸ்டினுடைய 3 டியூனுமே எனக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. இதில் காவக்காடே அப்படின்ற அடியே அலங்காரி, அழகே அகங்காரி அப்படின்ற அந்த 2 சொற்களுமே நாங்கள் ரொம்ப விரும்பி போட்டது. நான் அகங்காரம் பிடிச்சவ அப்படின்னு பெண்களை எப்போவுமே வந்து ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு பார்வையோடு சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக தான் எங்கள் ஊரில் நான் பார்த்த வரைக்குமே கேள்விப்பட்ட வரைக்குமே பார்த்துருக்குறேன். அதில் வந்துட்டு அவருடைய அழகே ஒரு அகங்காரமே ஒரு அழகு தான் அப்படின்னு சொல்கிறதா தான் இதை குறிப்பிட்டிருக்கிறேன். அலங்காரி அப்படின்னு சொல்கிறதும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய கதையில் நாட்டார் வழக்காற்று கதைகளில் அலங்காரின்னு ஒருத்தர் மூலி அலங்காரின்னு சொல்லுவாங்க. இந்த மூலி அலங்காரி ஒரு ஒரு வில்லி கேரக்டராகவே வந்து இருக்கும். அப்படி கிடையாது. ஒரு ஒரு மாற்று வரலாறு நம்ம எழுதணும் அப்படின்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வரியில் ஒரு சொல்லில் அதை சினிமாவில் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ஒரு கலனாக இருக்கிறது அதியன் மாதிரியான இயக்குனர் ரஞ்சித் சார் மாதிரியான தோழர்கள் தான். அதை இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். காவக்காடே பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது என்னென்னா, ஒரு காட்டை காக்கக்கூடிய மக்களுடைய ஒரு ஏக்கம் தவிப்பு அந்த பாடலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதியன் எனக்கு கொடுத்ததுலேருந்து அதை நான் திருப்பி கொடுத்துருக்குறேன். இதுக்குள்ள நீலமலை கூந்தலன காடு இருக்குது. அந்த அந்த இடத்த வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஜஸ்டின். அந்த இடத்த நான் ரொம்ப ஆசையோடு வந்து எழுதுனது. அதில் ஜஸ்டின் வந்து நாங்கள் நிறைய எழுதணும். எழுதுனதுலேருந்து அதியன் வந்து அந்த இடத்துல நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பேசும்போது என்னோடய வீட்டிலேருந்து நான் வரும்போது ஒரு சொல்லு வந்து யோசிச்சுட்டு வந்துப்பேன். அந்த மாதிரி மாயநதிக்கு நான் பண்ணியிருக்கிறேன். மாயநதியில் வந்து அந்த வேலை வந்து யோசிச்சுட்டு வந்ததை வந்து பாட்டுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி தான் நீலமலை கூந்தலைன்னா காடு இருக்குது அப்படின்றது. அது எப்படின்னா ஒரு காடு மாதிரி அவளுடைய காடு தான் உலகமே. அந்த காட்டுக்குள்ளே அவளுடைய கூந்தல் என்னவா இருக்குது, அதுக்குள்ளே அந்த காமம் காதல் எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த காடு தான் அவங்களுடைய உலகமே. அதை வந்து 2 வரியில தான் சொல்லணும்னு ஜஸ்டினோட டியூன் வந்து இருந்தது. ஆனால் கூடுதலாக இன்னொரு வரியும் வந்து நான் சேர்த்து கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஜஸ்டின், அதையுமே வந்து பாட்டாக்கி இருக்கீங்க, ரொம்ப நன்றி. கிருஷ்ணராஜு சார், அனன்யா பட் 2 பேருமே வந்து நீங்கள் பாட வச்சுருக்கீங்க. கிருஷ்ணராஜு சாரோட குரல் வந்து திரும்பவும் வந்து மீண்டு வந்திருக்கு, மீட்டு எடுத்திருக்கீங்க. நன்றி ஜஸ்டின். அடுத்ததான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த இடத்துல ஸ்க்ரீன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மாமலை வேலவா அப்படின்றது. ஏன்னா மாமலை வேலவா பாடல் எழுதும்போது சங்க இலக்கியங்களில் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையில் குறிஞ்சி முல்லை, இந்த ரெண்டையுமே வந்து என்னோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காடு, இந்த மலை, இது எப்படியான ஒரு இடமா இருந்தது, இந்த மக்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, எதை எடுத்து எதற்கு எதிராக ஆயுதமாக்குறது, நம்மையே எடுத்து நமக்கு எதிரான ஆயுதமா நாமளே நம்ம கத்தியை எடுத்து நாமளே நம்மளை குத்திக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கு அதிகாரமாக மாறி இருக்குது. இந்த அதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடிய குறைந்தபட்சம் அதை சினிமா மாதிரியான வெகுஜன ஊடகத்துக்குள்ளதான் கொண்டு போய் சேர்க்க முடியுமே. அதை மிக தைரியமாக அன்பு நண்பன் அதியனுடைய தண்டகாரண்யம் வந்திருக்கு. தண்டகாரண்யம் அப்படின்ற ஆரண்யம் தான் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள நடக்கக்கூடிய அத்தனை அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் அத்தனை காதலையும் மக்களுடைய வாழ்வியலையும் மிக அழகாக படமாக்கி இருக்கிறாங்க. அது எனக்கு வாழ்த்துகள். இதில் நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை பேருமே, தினேஷ்லேருந்து கலை, ரித்விகா, மின்சு எல்லாருமே ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. முத்துக்குமார் எல்லாருமே. செல்வாவோட எடிட்டிங் ரொம்ப அழகாக இருந்தது. என்னோட பாட்டுக்கு ரெண்டு பாட்டுக்குமே வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தீங்க. நன்றி செல்வா. மக்கள் மீது பெரும் அன்பு கொண்ட ஒரு மனிதரால் மட்டுமே இப்படியான கதை கலன்களை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். வெற்றி தோல்வின்றதுலாம் ரெண்டாவது, ஆனால் வெற்றி பெறணுன்றது தான் முதன்மையானது. ஒரு வெற்றி தான் அடுத்த கட்டமாக வரக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இந்த படம் வெற்றி பெறும் என்ற துணிச்சலோடு இதற்கு முதன்மையாக பணத்தை முதலிட்டு இன்னைக்கு திரைக்கு வர இருக்குன்னா ரஞ்சித் சார் மட்டுமே அதன் முதன்மை காரணம். அப்படின்னா கதைக்கலனை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ரஞ்சித் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து எவ்வளோ மிருகங்கள் இருக்குது காட்டில், எந்த மிருகங்களையும் முதன்மைப்படுத்தாம அதில் யானையை மட்டுமே முதன்மைப்படுத்தியிருக்கக்கூடிய அதியனுடைய அரசியல், அவன் பேசக்கூடிய அரசியலுக்கு மிக உண்மையா மிக நேர்மையா எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணிக்காம தான் எடுத்துக்கொண்ட அரசியலுக்கு ரொம்ப நேர்மையா வந்து இந்த படத்துல யானையை, நான் யானையை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னு நான் சொல்லிடுறேன். கம்யூனிசம் தான். ஒரு தோழர் கூட சொல்லிட்டு போனாரு, கம்யூனிசமா எல்லா இடமும் இருந்ததுன்னா அது இன்னும் அழகானதான் மாறும் அப்படின்றது. முதல் கம்யூனிஸ்ட் புத்தன், அந்த புத்தன் கொண்டிருந்த நலகிரி அப்படின்ற யானையை தான் அந்த இடத்துல நான் பார்த்தேன். அந்த யானையை பார்த்தீங்கன்னா அதனுடைய கம்பீரம், ஒரு காட்டை உருவாக்குவதே யானை தான். ஆனா அந்த யானையை வந்து நம்ம பிச்சை எடுக்கல விட்டுட்டு இருக்கிறோம் ரோட்ல. ஆனா அந்த யானைக்கு தெரியாது அது பிச்சை எடுக்குதுன்றது. இப்படி மனிதன் செய்யக்கூடிய தன்னை உணர்தல் தான் இந்த இடத்துல தண்டகாரண்யம் நம் ஒவ்வொருவரையும் உணர வைத்திருக்கிறது. படக்குழு அனைவருக்குமே வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
ஒரு எழுத்தாளர்கள் சவுண்டு.
நன்றி தோழர். சரி தோழர், வணக்கம்.
மைக்கு எவ்வளவு? இது 5-6,000 வரும். மைக் கொஞ்சம்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.